வருவதனாலேயே உங்களுக்கு பல தோஷங்கள் உங்களை விட்டு விலகும். எஸ்பெஷலி இந்த விருட்ச தோஷம் சொல்லுவாங்க இல்லையா, தேவையில்லாமல் மரங்களை வெட்டுவது, இந்த மாதிரியான சில காரியங்கள் நம்ம செஞ்சுருப்போம். அதனால் ஏற்படுற தோஷங்கள் ரொம்ப நம்ம இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டது சேர்ந்து தானே நடக்குது. ஆனால் எப்பவுமே வந்து அந்த துன்பங்கள் நம்ம அனுபவிச்சிட்டோம்னா அந்த துன்பத்தை பற்றி நம்ம நினைக்காம அந்த துன்பம் கற்று அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினான்காம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு எட்டிற்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு எட்டிற்கு. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி. தேய்பிறை சப்தமி இன்று காலை ஏழு முப்பத்தி நான்குக்கு முடிவடைந்து அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று பதினொன்றுக்கு முடிவடைந்து மிருகசீரிஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை எட்டு ஏழிலிருந்து பதினொன்று ஏழு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று எட்டிலிருந்து நான்கு எட்டு வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து முப்பத்தி எட்டிலிருந்து ஏழு எட்டு வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று எட்டிலிருந்து இரண்டு முப்பத்தெட்டு வரை. கூலிகன் மாலை நான்கு எட்டிலிருந்து ஐந்து முப்பத்தி எட்டு வரை. சந்திராஸ்தம ராசி துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் இரவு பத்து முப்பத்தி மூன்றுக்கு முடிவடைந்து அதே வேளையில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு கீர்த்தி, மிதுன ராசிக்கு சுபம், கடக ராசிக்கு நட்பு, சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு சாந்தம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சக ராசிக்கு வரவு, தனு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு பாராட்டு, மீன ராசிக்கு திறமை. இன்றைய விசேஷம் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் பைரவ அஷ்டமி பூஜை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ரோகிணி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சந்திரன், அதி தேவதா வந்து பிரம்மா. அவங்க கணம் வந்து ரோகிணி நட்சத்திரத்துடைய கணம் வந்து மனுஷ கணம், யோனி வந்து பெண்ணாடு. இவர்களுடைய விருட்சம் அதாவது மரம் அத்தி மரம். அத்தி மரமும் நம்ம ஊரில் பயிர் விளைவிக்க முடியும். அத்தி மரமும் இருக்குது. முடிஞ்சால் அந்த அத்தி மரத்தை தேடி அந்த செடியை வளர்க்க பாருங்கள். ஏதாவது ஆலயங்களுக்கு நீங்கள் நெட்டு கூட வைக்கலாம். இந்த அத்தி மரத்தை நீங்கள் வளர்ந்து வ வளர்த்து வருவதனாலேயே உங்களுக்கு பல தோஷங்கள் உங்களை விட்டு விலகும். எஸ்பெஷலி இந்த விருட்ச தோஷம் சொல்லுவாங்க இல்லையா, தேவையில்லாமல் மரங்களை வெட்டுவது, இந்த மாதிரியான சில காரியங்கள் நம்ம செஞ்சுருப்போம். அதனால் ஏற்படுற தோஷங்கள் ரொம்ப நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கே தெரியாது. ஆனால் நம்மளுக்கு அது ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு பாதிப்பு கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நம்ம இந்த விருட்சங்களை பற்றி ஒரு மனிதனாவது ஒரு மனிதன் ஒரு மரத்தையாச்சும் நட்டு வைக்கணும் அப்படின்றது நம்ம சாஸ்திரத்தில் உள்ள ஒரு விஷயம்தான். தொடர்ந்து இதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த தெரியாதவர்களுக்கு இது இந்த விஷயத்தை நான் தெரிவிக்கிறேன். ஓகே, அப்போ இன்னைக்கு வந்து நம்ம பார்ப்போம், நம்மளுடைய சிந்தனை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் பார்ப்போம். துன்பங்களை வந்து நம்ம துன்பங்கள் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும், எல்லார் வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டது சேர்ந்து தானே நடக்குது. ஆனால் எப்பவுமே வந்து அந்த துன்பங்கள் நம்ம அனுபவிச்சிட்டோம்னா அந்த துன்பத்தை பற்றி நம்ம நினைக்காம அந்த துன்பம் கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் நம்ம மறந்து விடாமல் நம்ம வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டு வர வேண்டும். இது நேற்றைய நான் சொன்ன பதிவிலிருந்து வர ஒரு பகுதி தான். அதை அதனை பற்றி தான் இது சுருக்கமாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ எப்போவுமே நம்மளுக்கு நடக்கிற நெகட்டிவான விஷயங்களே தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ரொம்ப பேர் அதை செய்கிறீங்க. தள்ளி வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் நடந்த பாசிட்டிவான விஷயங்களை நினச்சிட்டு வந்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை தொடர்ந்து ஒரு நல்ல எதிர்ம அதாவது நல்ல பாதையை நோக்கி செல்றதுக்கு, வெற்றிகரமான பாதையை நோக்கி செல்றதுக்கு இது ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த பழக்கத்தை நீங்கள் வந்து பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.